Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V, Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லுங்க. இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி அஞ்சு ரூபாய். வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒரு ரூபா. வெள்ளி நேற்று வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பது ரூபா ஐம்பது பைசாவா இருந்துச்சு. டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு ரூபாயா இருந்துச்சு நேத்து. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபா. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி முந்நூறா குறைவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. வெள்ளி விலை வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தெட்டு ரூபாயா குறையலாம், ஒரு ரூபாய் குறையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களில் ஆஹ் தங்கம் விலையும் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாகவும் நம்பப்படுகிறது. வெள்ளி விலையும் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. இந்த விலை உயர்வு, இந்த விலை குறைவுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பதினோரு சதவீதமா இருந்த, அதாவது இறக்குமதி வரியை வந்து ஆறு சதவீதமா வந்து மத்திய அரசாங்கம் வந்து குறைச்சிருக்காங்க. அதனாலதான் இந்த விலை குறைவு தொடர்ந்து கொண்டே போய்கிட்டு இருக்கு. தங்கத்தின் மீதான முதலீடும் கொஞ்சம் குறைந்திருப்பதாக ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கம் வாங்குங்க. இன்னும் ஒரு சில வாரங்களுக்கு இந்த ரேட்டு தான் இருக்குங்கிற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆஹ் ரொம்ப ஆறாயிரத்துக்கு கீழே குறையாது டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம். அதே மாதிரி வெள்ளி வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு கீழே இறங்காதுங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. சப்போஸ் நாளைக்கு விலை அதிகரிக்குதுன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு ஆறாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தஞ்சு ரூபா, நாளைக்கு ஆறாயிரத்தி நானூத்தி பதினஞ்சு அல்லது ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பதா கூட அதிகரிக்கலாமே தவிர ஆறாயிரத்தி எட்நூறு ஆறாயிரத்தி எழுநூறுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை என்றும் ஒரு சில செய்தி குறிப்புகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லுங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.